காதல் திரைப்படமான tere ishq mein திரையரங்குகளில் நேற்று வெகு விமர்சையாக ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை இயக்குனர் aanand l rai இயக்கியிருந்தார். படத்தை பெருமளவில் ப்ரமோஷன் செய்திருந்தது படக்குழு. இது ரசிகர்களுக்கு மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. dhanush மற்றும் kriti சனோனின் படத்திற்கு விமர்சகர்கள் மற்றும் பார்வையாளர்களிடமிருந்து கலவையான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. இருவரின் ஜோடியும் திரையில் மிகவும் ரசிக்கப்படுகிறது. dhanush இதற்கு முன்பு இயக்குனர் aanand l ராயுடன் raanjhana மற்றும் atrangi re ஆகிய படங்களில் பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் tere ishq mein திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் நாளே ரூபாய் பதினாறு புள்ளி நான்கு கோடி வசூலை வாரி குவித்துள்ளது. இதன் மூலம் முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய பாலிவுட் படங்கள் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கிறது tere ishq mein. இதன் மூலம் பாலிவுட்டிலும் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக மாறியிருக்கிறார் தமிழ் நடிகரான dhanush. மேலும் இன்றும் நாளையும் விடுமுறை நாள் என்பதால் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.